ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நோக்கர் நரலை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். குருவாரம் வணக்கம். தனுசு ராசிக்கு எப்படி வியாழக்கிழமை ஒரு வீடியோ வந்துடுது ஆட்டோமேட்டிக்காக. அதன்படி இந்த வாரம் வந்து உங்கள் ராசிக்கு சனி பகவானை பற்றி அனலைஸ் பண்ண போகிறோம். சனி பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்துல நேர்கதியில் பயணிக்கிறார். வருகிற நவம்பர் 25ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 25லிருந்து ஜூன் 26 2027 வரைக்கும் ராசிக்கு 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறாரு. இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் சரியில்லாதவர்கள் கொஞ்சம் கஷ்டப்படணும். அந்த கஷ்டத்துலேருந்து எப்படி வெளியே வரலாம் அதை பற்றி தான் பேச போகிறேன். முக்கியமான வீடியோ, ஸ்கிப் பண்ணிடாதீங்க, பொறுமையாக கேளுங்க. அதாவது எத்தனை கிரகங்கள் இருந்தாலும் சரி, சனி பகவான் தான் முக்கியமான கிரகம். அவர் வந்து எப்படின்னா ஒரு ஹெட்மாஸ்டர் மாதிரி, மற்றவங்க கொடுக்குறத தடுப்பார், ஆனால் அவர் கொடுக்குறத யாராலும் தடுக்க முடியாது. அவர் வந்து எல்லாத்துக்குமே ஒரு என்ன சொல்லுவார், ஒரு சென்சார் போர்டு மாதிரி எல்லாத்தையுமே வந்து சென்சார் பண்ணுவார். மற்ற 8 கிரகங்கள் கொடுக்குறத அனைத்தையும் சென்சார் பண்ணி அவங்க செஞ்ச காரியங்களுக்கு ஏற்ற மாதிரி பலனை கொடுப்பார், பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி. பொதுவாக சனி பகவான் நல்லது செய்யணும்னா நம்ம பாவம் பண்ணாமல் இருக்கணும். போன பிறவியில் என்ன பண்ணோம்னு நமக்கு தெரியாது. இந்த பிறவியில் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு பிறருக்கு கெடுதல் செய்யாமல் இடைஞ்சல் பண்ணாமல் நம்ம நல்லபடியாக வாழ்ந்தோம்னா அவருடைய தாக்கத்திலேருந்து குறையலாம். இப்போ ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கார் கோச்சாரத்தில். கோச்சாரத்தில் 4ஆம் இடத்துல இருந்தாலுமே இப்போ சுயசாரத்தில் தான் இருக்கிறாரு. ஜூன் மாதத்துக்கு மேலே ரேவதி நட்சத்திரத்துக்கு போகிறாரு. ரேவதி நட்சத்திரம் ராசிக்கு 7, 10 கூடிய நட்சத்திரம். தொழில் இணக்கம், கணவன் மனைவி உறவு இதிலெல்லாம் பிரச்சனைகள் வரும். ஸோ இந்த வீடியோ பதிவில் நான் வந்து சில பலன்களையும் சொல்கிறேன், அப்போ பரிகாரத்தையும் சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. சனி மகாதிசை நடக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். வயதானவர்களுக்கு தனுசு ராசியில் அந்திம காலத்தில் இருக்கிறவங்களுக்கு சனி மகாதிசை நடக்கும், அவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரி நேயர்களே, இப்போ வந்து சனி பகவான் இந்த பிரபஞ்சத்தில் வந்து கர்ம பலனை கழிக்க வந்தவர். நம்ம செய்கிற கர்மம் காரியத்துக்கு தண்டனை கொடுக்குறவர். நல்ல காரியம்னா நல்ல பலனை கொடுப்பாரு, கெட்ட காரியம்னா தண்டனை கொடுப்பாரு. அதுபோக வந்து நியாயம் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவர், தயவு தாட்சணியம் இல்லாதவர், யாராக இருந்தாலும் தண்டிச்சிருவார். அப்பேற்பட்ட சனி பகவான் வந்து உங்கள் ராசி கட்டத்தில் தனுசு ராசியில் நீங்கள் மூலமோ பூராடமோ உத்திராடமோ எந்த லக்கணத்தில் பிறந்தால் கொஞ்சம் ஃபேவர் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தோம்னா, மகர லக்கணம், கும்ப லக்கணம், ரிஷப லக்கணம், துலா லக்கணம், கன்னியா லக்கணம், மிதுன லக்கணம், இந்த 6 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். பொதுவாக மகர கும்ப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு அவர் லக்கணாதிபதியாக வருவார். ரிஷப துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ராஜயோகாதிபதியாக வருவார். மிதுன கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு பாக்கியாதிபதியாக வருவார். ஒரு ஆதிபத்தியத்துக்கு நல்ல விசேஷமாக வருவார், ஒரு ஆதிபத்தியத்துக்கு கெட்ட ஆதிபத்தியமாக வருவார். பொதுவாக தனுசு ராசியில் ரிஷப லக்கணம் துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். ஒரு வரியில் சொல்லிட்டு போயிடலாம். சனி பகவானால் பிரச்சனையே வரக்கூடாது சார், எனக்கு சனி பகவான் அத்தாசம சனியாக இருந்தாலும் சரி, ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, கண்டக சனியாக இருந்தாலும் சரி, சனி பகவான் ஆதிக்கத்திலிருந்து வெளியே படணும்னா நீங்கள் ரிஷப லக்கணம் துலா லக்கணத்தில் தனுசு ராசியில் பிறந்திருக்கணும். ஆனால் சனி பகவான் விஷயத்துலேருந்து வெளியே வந்துடுவீங்க. ஆனால் உங்கள் ராசிநாதனுக்கும் அந்த சுக்கிரனுக்கு ஒத்து போகாது. ஏன்னா சுக்கிரன் தான் ரிஷப லக்கணம் துலா லக்கணத்துக்கு அதிபதி. ஸோ அதில் ஒரு கான்ட்ரவர்ஷன் வரும், what ever maybe. ஆனால் சனி பகவான் என்கிற பெரிய ஒரு தாக்குதலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. ஸோ இந்த 6 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை கொடுப்பாரு. தனுசு ராசி மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல அமைப்பை கொடுப்பாரு, ஆளுமையை கொடுப்பாரு, அதிகாரத்தை கொடுப்பாரு, தேக ஆரோக்கியத்தை கொடுப்பாரு, தீர்க்க ஆயுளை கொடுப்பாரு. கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து நல்ல ஆன்மீக பற்றை கொடுப்பார், மக்கள் நல பணியை கொடுப்பாரு, வெளிநாடு வெளிமாநில தொடர்பை கொடுப்பாரு, தூரதேச அமைப்பை கொடுப்பாரு. ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வாரி வழங்குவார், ராஜ யோகாதிபதியாக வருவார். சரியா? நல்ல தொழிலை கொடுத்து நல்ல ஒரு காரியத்தை கொடுத்து புகழ் பொருள் புகழ் அந்தஸ்துன்னு சொல்லி நல்ல நிலைமை கொண்டு போய் வைப்பார். மிதுன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு தீர்க்க ஆயுளை கொடுப்பாரு, புகழ் அந்தஸ்தை கொடுப்பாரு. அதே நேரத்தில் சில வம்பு வழக்கு பிரச்சனைகள் எதிர்பாரா சில சங்கங்கள் கொடுப்பாரு. கன்னியா லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் சில பிரச்சனையை கொடுப்பாரு. அதிர்ஷ்ட கட்டையாக இருக்கும், ஆனால் உத்தியோகம் நல்லா இருக்கும். கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்க தனுசு ராசியில் சனி பகவான் வளர்த்தவர்கள் நல்ல உத்தியோகஸ்தர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வாரி வழங்குவார். சரியா? நல்ல பலன்களை கொடுப்பார். தாய் வழி உறவுகள், தாய் வழி சிறப்புகள், இடம், மனை, வீடு, விவசாயம், தோட்டம், பயிர் பச்சை, அதுபோக வண்டி வாகனம், யோகனம், டிராவல்ஸ், டிரான்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக், இதில் நல்ல பலன்களை கொடுப்பார். பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு இடத்தை கொடுப்பார், அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். ஸோ தனுசு ராசியில் மகர, கும்ப, ரிஷப, துலாம், கன்னி, மிதுன இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் வந்து 100க்கு மோர் தென் 60% கொடுப்பார். அதில் ரிஷப துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு 80%க்கு மேலே கொடுப்பார். ஓகே நேயர்களே, அப்போ மற்ற லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாரா சார்னா கொடுப்பாரு. எப்படி கொடுப்பாரு? நீங்கள் தனுசு ராசியில் தனுசு லக்கணம் மீன லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா 50% கொடுப்பார். 50% பாதிக்கு பாதி நல்ல பலன்களை கொடுப்பார். மேசம் விருச்சிகத்தில் பிறந்தீங்கன்னா 40% தான் கொடுப்பார். 100க்கு 40% கொடுப்பார். கடக சிம்மத்தில் பிறந்தீங்கன்னா 25% தான் கொடுப்பார். ஸோ தனுசு ராசியில் கடக லக்கணம் சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானால் பிரயோஜனம் இல்லை. மேச விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஜஸ்ட் பாஸ். தனுசு மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு 50-50. இந்த அடிப்படையில் தான் பலன்கள் இருக்கும். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, சரியா, ஆண்டியாக இருந்தாலும் சரி, அரசனாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, போண்டியாக இருந்தாலும் சரி, ஆண்டியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த ஆர்டரில் தான் பணம் கொடுப்பாரு. அதுபோக சனி பகவானை பற்றி சொல்லிவிட்டு நான் பலன்களை சொல்கிறேன், வழிபாட்டு நெறிகளை சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. பொறுமை கடலினும் பெருது. சரியா நேர்களே? பொறுமை இருக்கிறவங்களுக்கு தான் இங்கே பலன்கள் கொடுக்கப்படும். ஏன்னா சனி பகவானை பற்றி உங்களுக்கு நல்ல ஒரு அவேர்னஸ் தெரியணும். ஏன்னா அவர் தான் வந்து பிரச்சனை கொடுக்குறவர். நிறைய பேர் இங்கே திக்கும் காடாகிறதே வந்து சனி பகவானால் தான். காரிய தடங்கள், பிரச்சனை, எதிர்பாராத சில சம்பவங்கள், தேக ஆரோக்கியம், கடன் பிரச்சனை, எதிர் ரொட்டேஷன் பண்ண முடியல, தொழிலில் முடக்கம், லாபம் இல்லை, இப்படி ஏகப்பட்ட இடியாப்ப சிக்கலை கொடுக்குறவர் அவர் தான். இப்போ வந்து சனி பகவான் நீங்கள் பிறந்த லக்கணம் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, லக்கணத்துக்கு அவர் வந்து 2, 4, 7, 8, 12 இருக்கக்கூடாது. சரியா? எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, அந்த லக்கணத்துக்கு 2ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. 5ஆம் இடத்துல இருந்தாருன்னா ஆண் வாரிசை தவிர்ப்பார், பெண் வாரிசை கொடுத்துருவார்.
9ஆம் இடத்துல இருந்தாருன்னா தகப்பன் வழியில் சில பிரச்சனைகளை கொடுத்து கெடுத்து விடுவார். மற்ற இடத்துல இருக்கலாம். 3ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடத்துல இருக்கலாம். 10ஆம் இடத்துல இருந்து சுபத்துவமாக இருந்தாருன்னா தொழிலில் நல்ல லெவலுக்கு மேலே கொண்டு போக வைப்பார். 10ஆம் இடத்துல நல்ல நிலைமையில இல்லைன்னா அவர் தசா புத்தி நடக்கும்போது தொழிலில் சில பின்னடைவை சந்திக்க வைப்பார். ஓகே நேயர்களே, இப்போ வந்து சனி பகவான் ராசிக்கு எப்படி சார் அப்படின்னா, ராசிக்கு வந்து 2 12ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. 2 12ஆம் இடத்துல இருந்தாருன்னா ஏழரை சனின்னு அர்த்தம். இப்போ நீங்கள் தனுசு ராசியில் பிறந்திருக்கீங்க, மகரத்திலையும் விருச்சிகத்திலையும் சனி பகவான் இருந்தாருன்னா அந்த அளவுக்கு நல்லா இல்லை. இப்போ வந்து அர்த்தாசம சனியில் நீங்கள் சங்கடப்படுவீர்கள். நீங்கள் தான் முக்கியமாக இந்த வீடியோவை கேட்கணும். மகரத்திலையும் விருச்சிகத்திலையும் சனி பகவான் இருக்க பிறந்தவர்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதுபோக 7ஆம் இடத்துல மிதுனத்தில் இருக்கிறவர்களுக்கும் பிரச்சனை, கடகத்தில் இருக்கிறவர்களுக்கும் பிரச்சனை. அப்படி பார்க்கும்போது தனுசு ராசியில் மீனம் 4ஆம் இடம், மிதுனம் 7ஆம் இடம், கடகம் 8ஆம் இடம், விருச்சிகம் 12ஆம் இடம், மகரம் 2ஆம் இடம், தனுசு ராசியிலே இருக்கிறாரு. ஸோ இந்த 6 இடத்துல சனி பகவான் இருக்க ராசியில் இருக்க பிறந்தவர்களுக்கு பிரச்சனை. உங்கள் ராசி கட்டத்தில் ராசி சம்பந்தமாக ராசியில் இருக்கக்கூடாது, ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடாது, ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடாது, ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடாது, ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடாது, ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. இந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு இப்போ பாடாப்படுத்துவார். சரியா? இப்போ அவருக்கு சுப தொடர்பு இல்லை. குரு பார்வையில் இருந்தார், இப்போ குரு வக்கரம் ஆயிட்டார், வக்கரமாகி பின்னோக்கி போகிறாரு. ஸோ குருவால் அவருக்கு பிரயோஜனம் இல்லை, சுக்கிர பார்வையும் இல்லை. அடுத்து வந்து செவ்வாய் பார்வைக்கு வருவார். வருகிற டிசம்பர் 5ஆம் தேதிக்கு மேலே செவ்வாய் வந்து 4ஆம் பார்வையால் சனி பகவானை பார்ப்பார். ரொம்ப கஷ்டமாக இருக்கும் டிசம்பர் 5லிருந்து அங்கிட்ட ஒரு 1.5 மாதத்துக்கு. சரியா? ஸோ இந்த காலகட்டம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் இப்போயே சொல்லிடுறேன், சரியா? முன்கூட்டியே சொல்லிடுறேன். வருமுன் காப்போம், வளமாக இருப்போம். ஒரு ஜோதிடரோட கடமை என்னென்னா வருமுனை காக்கணும். சரியா? வரதை வந்து முன்னாடியே சொல்லணும். அது நல்லதோ கெட்டதோ முன்னாடியே சொல்லிடணும். ஸோ உங்களுக்கு டிசம்பர் 5ஆம் தேதிக்கு பின்னாடி சில பிரச்சனைகள் வரும். எதன் மூலியமாக வரும் அப்படின்னா, நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த லக்கணத்துக்கு சனி பகவான் எந்த ஆதிபத்தியத்துக்கு இருக்காரோ அதுக்கேற்ற மாதிரி தான் வரும். ஸோ சனி தசை நடக்கிறவங்க, சனி புத்தி நடக்கிறவங்க கண்டிப்பாக ஜோதிடத்தை கொடுத்து ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. ராகு திசையில் சனி புத்தி, செவ்வாய் திசையில் சனி புத்தி, சனி திசையில் சனி புத்தி, புதன் திசையில் சனி புத்திலாம் வராது. வயசாயிரும் ரொம்ப, அவங்க பார்க்கலாம், பார்க்காம கூட இருந்துட்டு போகலாம். ஸோ 3 திசையில் சனி புத்தி நடக்கிறவங்க கண்டிப்பாக ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. செவ்வாய் திசையில் சனி புத்தி, ராகு திசையில் சனி புத்தி, சனி திசையில் சனி புத்தி பார்த்துக்கோங்க. குரு திசையில் சனி புத்தி மத்தியம பலனை கொடுக்கும், ரொம்பவும் போட்டு தாக்காது. அதனால தான் அதை நான் வந்து நெகோஷியேட் பண்ணிட்டேன். சரி சார், இப்போ வந்து சனி பகவான் இப்போ என்ன பலன்களை கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. 4ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால கடன், நோய், எதிரி கட்டுக்குள்ளே இருக்கும். ஆனால் உத்தியோகம் போகிறவங்களுக்கு பிரச்சனை இருக்கும். உத்தியோகம் போகிறவங்க கவனமாக இருங்க. உத்தியோகம் போகிற இடத்துல பெண்கள் கிட்ட கவனமாக இருங்க. அதுபோக சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஜவுளி கடை, பலகார கடை, ஜூஸ் கடை, பாத்திர கடை, கலைப்பொருட்கள், திரைப்படம், சின்னத்திரை, இயல், இசை, நாடகம், ஆடல் பாடல், கேளிக்கை சம்மந்தப்பட்டது, உல்லாசம் சம்மந்தப்பட்டது, ட்ராவல் சம்மந்தப்பட்டது, பெரிய மால் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் தனியாரில் தான் நிறைய வரும். இப்போ நான் சொல்கிற உத்தியோகம், தொழில் அமைப்பு, வியாபார அமைப்பு எல்லாம் தனியாரில் தான் வரும். ஸோ தனியார் துறையில் இது சம்மந்தப்பட்டவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்கள் விஷயத்தில் பிரச்சனையை உண்டாக்கிடுவார். நீங்கள் சிவனேன்னு இருப்பீங்க, ஒரு பெண்ணால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்துடும். அப்புறம் அதுக்காக வம்பு வழக்கு கேட்டு கோர்ட்டு கேஸுக்கு போகிற மாதிரி இருக்கும். அடுத்து தொழிலில் பிரச்சனை வரும். தொழிலில் எந்த பிரச்சனை வரும் சார் அப்படின்னா, கணிதம் சம்மந்தப்பட்ட தொழில், கணக்கு வழக்கு, ஆடிட்டிங், எடிட்டிங், அக்கௌண்டிங், சிஸ்டம் ரிலேட்டடாக உள்ளது, அக்கௌண்ட்ஸ் பண்ணுறது, சரியா, இவங்களுக்கு இருக்கும். சிஏ படித்தவர்களுக்கு பிரச்சனை வரும். வக்கீல் வேலை பார்க்குறவங்களுக்கு பிரச்சனை வரும். அதுபோல் கல்வி அறக்கட்டளை வச்சுருக்கிறவங்க, டீச்சர் வேலை பார்க்குறவங்க, சொல்லிக் கொடுக்குறவங்க, டியூட்டோரியல் சென்டரில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை வரும். 10ஆம் இடத்தை புதன் வீட்டில் பார்க்குறாரு. ஸோ புதன் சம்மந்தப்பட்ட தொழிலில் நிறைய பிரச்சனை வரும். வியாபாரம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு பிரச்சனை வரும். நவதான வியாபாரம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு பிரச்சனை வரும். நீங்கள் என்ன நினைப்பீங்க, இவன் என்னடா போன வீடியோவில் வந்து அபிஜித் யோகம்னு சொன்னானே, இப்போ வந்து பிரச்சனையை சொல்லிட்டு இருக்கானே அப்படின்னு நினைப்பீங்க. அந்த யோகங்கிறது வேறு. அது வந்து ஒவ்வொரு கிழமையிலையும் அந்த 11 to 12 மணிக்கு சில காரியத்தை செஞ்சீங்கன்னா அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும். ஸோ அது வேறு. இங்கே வந்து ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒவ்வொரு வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்குது. ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒவ்வொரு விதமான பலன்கள், சாதக பாதங்கள் தனித்தனியாக வகுக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் இப்போ சனி பகவானை பற்றி தான் பேசுகிறேன், பொறுமையாக கேளுங்க, சரியா? எல்லாருக்கும் இது சாரமான சேராது. ஆனால் ஜனன ஜாதகத்தில் சனி பகவான் கெட்டு போனவர்களுக்கு சேரும். அப்படி பார்த்தோம்னா 100க்கு 70 பேருக்கு சேரும், 30 பேர் நல்லா இருப்பாங்க, சரியா? இப்போ ஜனன ஜாதகத்தில் நீங்கள் ஒரு நல்ல லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, ரிஷப லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, சரியா? ரிஷப லக்கணத்தில் பிறந்திருக்கீங்க. சனி பகவான் வந்து ஒரு நல்ல இடத்துல உட்காந்துருக்கிறாரு, சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கடகத்தில் உட்காந்துருக்கிறாரு, குரு பார்வையில் இருக்கிறாரு. மகரத்துலேருந்து குரு பார்க்குறாருன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, சரியா? கடகத்தில் பகமையானாலுமே குரு பார்க்கலாம், சரியா? குரு வந்து மீனத்திலிருந்து கூட பார்க்கலாம், ஆட்சி பெற்று பார்க்கலாம். மகரத்தை பக்கத்தை காட்டில் மீனத்திலேருந்து பார்த்தாருன்னா அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் நல்லாயிருக்கும். ஸோ எதுக்கு சொல்ல வந்தேன்னா, சனி பகவான் வந்து ஜனன ஜாதகத்தில் குரு, சுக்கிர, புதன், பௌர்ணமி சந்திரன் தொடர்பில் இருக்கணும், சுபத்துவமாக இருக்கணும். அவர் வந்து சுபத்துவமாக இருக்கணும், நேர்வலு இழந்து இருக்கணும், சரியா? நேர்வலு இழந்திருக்கிறாருன்னா அவர் வந்து மேசத்தில் நீசமாகி நீசபங்கம் அடையணும். அதுபோல் குரு சுக்கிர தனித்த புதன் தொடர்பில் இருக்கணும். இல்லைன்னா பௌர்ணமி சந்திரன் கூட சேர்ந்துருக்கணும். அவர் ஒரு இருள் கிரகம். அவர் வந்து ஒளி கிரகத்தோட தொடர்பில் இருந்து தன்னுடைய கெடுபலங்கள்லாம் வடிகட்டப்பட்டு அவர் இருந்தாருன்னா நல்ல பலன்கள் கொடுப்பார். சனி பகவான் வந்து முழுக்க முழுக்க பாவர், கெடு கிரகம், சரி? அதனால் அவர் வந்து இருக்கிற ஆதிபத்தியத்தை கெடுப்பார், தான் பார்க்குற இடத்தையும் கெடுப்பார். இப்போ வந்து ராசியில் 4ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. 6ஆம் இடங்கிறது என்ன? உத்தியோகம் தான். அதுபோல் தாய்மாமன் உறவுல பிரச்சனை இருக்கும். மாமா வழி உறவுகள், மைத்தன உறவுகளில் பிரச்சனை வரும். அடுத்து 10ஆம் இடத்தை பார்க்குறாரு, தொழிலில் பிரச்சனை இருக்கும். புதன் சம்மந்தப்பட்ட தொழிலில் பிரச்சனை இருக்கும். Computer engineers, IT, information technology, artificial intelligence, இப்படி கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டவங்க, சிஸ்டம் ரிலேட்டடாக இருக்கிறவங்க, சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை வரத்தான் செய்யும். இதில் வந்து பிரச்சனை தீர்வாகுமா சார் அப்படின்னா புதனுடைய நிலைப்பாடை பொறுத்து. புதன் இப்போ கொஞ்சம் வக்கரமாகி ராசிக்கு 11ஆம் இடத்தை நோக்கி வராரு. 11ஆம் இடத்துல சுக்கிரன் கூட சேர்றாரு. மதனகோபால யோகம் 23ஆம் தேதியிலிருந்து கொஞ்சம் மாற்றம் வரும். அது சனி பகவான் 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால தான் பிரச்சனை முழுக்க முழுக்க வருமானா இல்லை. அந்த 10 கூடியவன் நல்ல நிலைமையில இருந்தாருன்னா அந்த நிலைமையை நீங்கள் தாங்கிக்கிருவீங்க. பிரச்சனையை தாங்குகிற சக்தியை கொடுப்பாரு. ஒரு மனிதனுக்கு ஒரு பிரச்சனை வருது, அதை தாங்குகிற சக்தியை கொடுப்பாரு. சரியா? சோர்ந்து போய் கீழே விழுந்துட மாட்டாங்க. இப்படி தான் பலன்கள் சொல்ல முடியும். சரியா நேர்களே? நான் வந்து கொஞ்சம் இயல்பாக தான் சொல்லுவேன், உள்ளதை தான் சொல்லுவேன். நிறைய பேருக்கு போர் அடிக்கும், என்னடா இருந்தாலும் சொல்லிட்டு இருக்கானேன்னு. போர் அடிக்கிறவங்களுக்கெல்லாம் நான் வந்து கண்டுக்க மாட்டேன். நான் என்னுடைய இதை சொல்லிட்டு தான் இருப்பேன். ஒரு கிரகம் சனி பகவான் ஒரு பாவ கிரகம். அவர் இருக்கிற இடத்த கெடுப்பார், பார்க்குற இடத்தையும் கெடுப்பார். ஆனால் பார்க்குற இடத்துக்குள்ள கிரகம் வந்து நல்ல நிலைமையில இருந்துச்சுன்னா அந்த நிலைமை வந்து தாங்குற மாதிரி இருக்கும். சரியா? எப்படி அப்படின்னம்னா, பசின்னு வர்றவனுக்கு முழு சாப்பாடு கொடுக்குறோமோ இல்லையோ, ஏதோ ஒரு அரை வயிறுக்கு சாப்பாடு போட்டு ஒரு கிளாஸ் தண்ணியை கொடுத்து அவனை ஏதோ ஒரு நிதானமாக்கி விடுறோம், அவன் கிறக்கத்தை போக்குற மாதிரி ஒரு அமைப்பை கொடுப்பாரு. அடுத்து ராசியை பார்க்குறாரு. உங்கள் ராசியை பார்க்குறாரு, திருஷ்டி இருக்குது. சரியா? இப்போ கண் திருஷ்டி இருக்குது, திருஷ்டியிலேருந்து நீங்கள் வெளியே வரணும். திருஷ்டி பட்டுருச்சு. சரியா? ஊர் கண்ணெல்லாம் உங்கள் மேலே தான் படுது. இப்போ திருஷ்டி இருக்குது, திருஷ்டியை கழிக்கணும். அதுக்கு ஒரு வழிபாடை சொல்கிறேன். இருப்பினும் ராசிநாதன் இப்போ வக்கர நிலையில் இருக்கிறாரு, ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறாரு, நல்ல அமைப்பு இல்லை. அவர் வந்து டிசம்பர் 5ஆம் தேதி தான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு போய் ராசியை பார்ப்பார். ஸோ டிசம்பர் 5 வரைக்கும் இன்னொரு 15 நாளைக்கு நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ராசிக்கு சனி பகவான் பார்க்குறாரு. சரியா? ராசியை பார்க்கறதுனால என்ன, ஆள் சோர்ந்து போயிடுவீங்க, தளர்ந்து போயிடுவீங்க, எந்த காரியத்தையும் வேகமாக செய்ய முடியாது. ஒரு மனதுக்குள்ளே வந்து தேவையில்லாத எண்ணங்கள் இருக்கும், வெறுப்பு இருக்கும். சரியா? பிறருடைய சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். தன்னை பற்றி சிந்திக்க மாட்டீங்க, பிறரை பற்றி சிந்திப்பீங்க. ஏதோ ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அது பெருசாக சீரியஸாக திங்க் பண்ணுவீங்க. ஸோ இது மாதிரி அமைப்பெல்லாம் வரும். ஸோ ராசியை பார்க்கறதுனால திருஷ்டி இருக்குது. சரி சார், திருஷ்டி எப்படி சார் கழிக்கலாம்? திருஷ்டியை வந்து ரெண்டு விதமாக கழிக்கலாம். அந்த திருஷ்டியை கழிக்கிறத சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு மற்ற காரியங்களை சொல்கிறேன். பொதுவாக சனி பகவான் வந்து சில காரியங்களை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்க மாட்டார், அவருடைய தாக்கம் வெகுவாக குறையும். அது என்னென்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி திருஷ்டி எப்படி கழிக்கணும்னா, ராசியை பார்க்குறாரு. சனி பகவானுடைய தாக்கத்துலேருந்து வெளியே வரணும்னா, கண் திருஷ்டியிலேருந்து வெளியே வரணும்னா கல் உப்பு எடுத்துக்கோங்க, பித்தளை தட்டில் போட்டுக்கோங்க. சின்ன பித்தளை தட்டில் ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கிட்டு பச்சை கற்பூரத்தை பொருத்திருங்க. வீடு முழுக்க காட்டுங்க, எல்லா இடத்துலையும் காட்டிட்டு அதை தொட்டு கும்பிட்டுட்டு அந்த கல் உப்பை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுருங்க. தண்ணி உள்ள பாத்திரத்தில் போட்டுட்டு அந்த தண்ணியை ஒரு ஓரமாக ஊற்றிருங்க, அவ்வளோதான். இது வந்து சனிக்கிழமை தோறும் செய்யணும். சனிக்கிழமை தோறும் இரவு 8 to 9 இது செய்யணும். கல் உப்பு, பச்சை கற்பூரம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அதுபோல் தினமும் காலையில் எந்திக்கும் போது 4 to 5 எந்திங்க. 5 மணிக்கு எந்திரிச்சாலும் பரவாயில்ல, உள்ளங்கையில் கொஞ்சம் கல் உப்பு வச்சுக்கோங்க. பக்த கணபதியை நினைங்க. ஏன்னா சனி பகவானுக்கு வந்து விநாயகர் தான். விநாயகரை நினச்சிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. காலையில் செய்யணும். எந்திரிச்ச உடனே கையை காலை கழுவிட்டு குளிக்க கூட வேண்டாம். உள்ளங்கையில் கொஞ்சம் 2 ஸ்பூன் கல் உப்பு வச்சுக்கோங்க. அப்படி உள்ளங்கை 2 கையும் அப்படி சேர்த்து வச்சுக்கிட்டு கல் உப்பை பாருங்கள். ஓம் பக்த கணபதியை நமக்கான்னு 11 தடவை சொல்லுங்கள். எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போயிடும். இதை வார வாரம் செய்ய முடியல அப்படின்னா சனிக்கிழமை மட்டும் செய்யுங்க. சரியா? தொடர்ந்து சனிக்கிழமை மட்டும் செய்யுங்க, மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ரைட் சார், இது ரெண்டு மட்டும் தான் திருஷ்டியை கழிக்கிறதுக்கு. மற்றபடி சனி பகவான் வந்து சில காரியங்களை பண்ணினீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார், கெடு பலன்களை குறைப்பார். சரியா?
என்னென்ன பலன்கள் சார் அப்படின்னா, சில கோயில்களுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். அது என்னென்ன கோயில்கள்னு சொல்கிறேன், வருஷப்படுத்துகிறேன், பொறுமையாக பாருங்கள். பொறுமை உடையார் எல்லாம் உடையார். பொறுமைக்கு தான் இங்கே மார்க் போடப்படுகிறது. சனி பகவானுடைய பரிகார ஸ்தலங்கள் போகலாம். பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போகலாம், ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகலாம், 18ஆம் படி கருப்பணசாமியை கும்பிடலாம். 18ஆம் படி கருப்பணசாமியை கும்பிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. கண் திருஷ்டி அப்படியே போயிடும். சரியா? யாரும் உங்களை செய்ய முடியாது. ஊர்க்கண்ணு உங்கள் மேலே பட்டாலுமே எல்லாத்தையும் அவர் வேரோடு அறுத்துருவார். ஸோ 18ஆம் படி கருப்பசாமியை பார்த்தீங்கன்னா வினை வேருடன் அறுக்கப்படும். ஸோ இந்த வீடியோவுக்கு நான் அப்படித்தான் தலைப்பு போட போகிறேன், வினை வேருடன் அறுக்கப்படும். வினைனா என்ன? பாவம். நம்ம செஞ்ச காரியங்கள் தான் வினை. அந்த வினையை வந்து வேரோடு கருப்பணசாமியை அறுத்துருவார். சரியா? ஸோ கருப்பணசாமி கோயிலுக்கு நீங்கள் இந்த காலகட்டத்தில் போகிறதுக்கு வாய்ப்பு வந்துருச்சு. வினையை வேருடன் அறுத்து விடுவார். சரியா? ஸோ கருப்பணசாமி மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை இரவு 8 to 9 கோயிலில் போயும் சொல்லலாம், வீட்லேயும் சொல்லலாம். ஆனால் வீட்டில் கருப்பணசாமி படத்தை வச்சு கும்பிடக்கூடாது. கிருஷ்ணாய கிருஷ்ண வர்ணாய கிருஷ்ணபுத்திராய மகாகாலாய மகாருத்ராய ஸ்ரீ கருப்பணசாமி முனி நமோ நம. இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை வேறு நான் அனுப்பிவிட்றேன், வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன், சாரி யூடியூப்பில் அனுப்புகிறேன். இந்த மந்திரம் வேணுங்கிற என்கிட்ட வாங்கிக்கோங்க. இப்போதைக்கு உங்களுக்கு நான் 2 இது ப்ரொப்போஸ் பண்ணுறேன். கருப்பணசாமி மந்திரம், அடுத்து பக்த கணபதி. இதை நீங்கள் கண்டிப்பாக கும்பிட்டு தான் ஆகணும். ஏன்னா சனி பகவான் வந்து வருகிற நவம்பர் 25லேருந்து நேர்கதியில் பயணிக்கிறார். நவம்பர் 25 to June 2027 அதையும் நான் போட்டுருந்தேன். சரியா? நவம்பர் 25 to June 2027 வரைக்கும் அவர் 4ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த காலகட்டம் கிட்டத்தட்ட நவம்பர் டு நவம்பர் ஒரு வருஷம், அங்கிட்டு ஒரு 8 மாதம், கிட்டத்தட்ட ஒரு 20 மாதங்கள். 20 மாதங்கள் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி தான் ஆகணும். 20 மாதங்கள் இதை விட்டால் வேறு வழி இல்லை. சரியா? 20 மாதங்கள் இதை விட்டால் வேறு வழி இல்லை. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சனி பகவானோட இதிலிருந்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். 20 மாதங்கள் இதை விட்டால் வேறு வழி இல்லை. ஏன்னா நான் சொல்கிறத வந்து தம்மையில் போடணும். நிறைய பேர் அதான் சொல்கிறாங்க, நீங்கள் நல்லா பேசுகிறேங்க சார், ஆனால் தம்மையில் போட மாட்டேங்க, டைட்டிலில் போட மாட்டேங்கிறீங்க, எங்களுக்கு விஷயம் தெரிய மாட்டேங்க அப்படிங்கிறாங்க. அதனால தான் நான் இப்போ கொஞ்சம் நோட் பண்ணுறேன். சரியா? நல்ல தகவல் எல்லாருக்கும் சேரணும். நீங்கள் நல்லா இருக்கணும் ஒரு நோக்கத்தில் தான் போடுறேன். ஏன்னா எல்லோரும் ஜாதகம் பார்க்க முடியாது. இன்றைக்கி ஜோசியர்கிட்ட போனோம்னா ஆயிரக்கணக்கில் கேட்குறாங்க. சரியா? நிறைய பேர் நிறைய கேட்குறாங்க. நீங்கள் கேட்டு பாருங்கள். சரியா? யூடியூப்பில் போடுற சேனலில் போடுற ஜோசியர்கிட்ட கேட்டு பாருங்கள். ரொம்ப ஒரு இதாக தான் இருக்குது. நான் ஒரு குறிப்பிட்ட தொகை தான் வாங்குறேன், ரீசனபிளாக தான் வாங்குறேன். அது என்னென்னு நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா சொல்லுவேன். ஏன்னா பொது வெளியில் நான் சொல்ல விருப்பப்படலை. நீங்கள் நேராக என்கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்லுவேன். நல்லபடியாக பார்த்துறேன். நிறைய நேயர்கள் ஆயிரக்கணக்கில் பார்க்குறாங்க. தினமும் 4-5 பேர் வந்து பார்க்குறாங்க. எனக்கு தான் டைம் இல்லை. சரி, இன்றைக்கி வேலைக்கிழமை குருவாரம் தனுசு ராசிக்கு இந்த வீடியோ போட்டு தகவலை சொல்லலாம் போட்டேன்.
சரி, கருப்பண்ணசாமி படத்தை நீங்கள் வச்சு, சாரி, கருப்பண்ணசாமி கோயிலுக்கு போகலாம். சரியா? கருப்பண்ணசாமி கோயிலுக்கு போகலாம். முடியாதவர்கள் iyyanar, ஆஞ்சநேயர், சாஸ்தா, ஐயப்பனை வச்சு கும்பிடலாம். ஐயப்பன் படத்தை வச்சு கும்பிடலாம். சரியா? நேரில் ஐயப்பனோட மந்திரத்தை சொல்லலாம். ஐயப்பனோட மந்திரம் நிறைய இருக்குது. சரியா? ஓம் ஹரிஹர புத்திரனை போட்டு, ஆனந்த சித்தனை போட்டு, ஆரியங்கா ஐயாவை போட்டு, அச்சன்கோவில் அரசை போட்டு, அநாக ரட்சகனை போட்டு, ஆபத் பாந்தவனை போட்டு, அன்னதான பிரபுவை போற்றி, பஞ்சமா மணிகண்டனை போற்றி, மங்கா விளக்கை போற்றி, மஞ்சமாதேவி கர்லவனை போற்றி, மகர ஜோதியை போற்றி, பந்தளராஜன் புதல்வனை போற்றி, பம்பா நதியை போற்றி, பாப்பரின் சோதரனை போற்றி, 18ஆம் படி கருப்பணசாமியை போற்றி, ஓம் அருந்தும் அறியாமல் தெரிந்தும் தெரியாமல் செய்த குற்றங்களை பொன் தரல வேண்டும், பொன்படி 18 மேல் விட்டிருக்கும் இல்லாத வீரன் வீரமணிகண்டன் காசி ராமேஸ்வரம் மலையாள அடைக்காலம் சுவாமியே சரணமையப்பா. இதை வீட்டில் சொல்லலாம். ஐயப்பன் படத்தை வச்சு கும்பிடலாம். சரியா? கொஞ்சம் கவனமாக வச்சுக்கணும். பெண்கள் வீட்டுக்கு வழக்கமாக வைக்கும்போது அங்கே பக்கத்தில் போகக்கூடாது. ஆண்கள் வேணால் தனியாக வச்சுக்கலாம். சரியா? வீட்டில் ஒரு ரூமில், உங்கள் ரூமில் ஒரு செல்ஃபில் வச்சு கும்பிட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இல்லைன்னா சனிக்கிழமை ஐயப்பன் சன்னதி கூட போய் நீங்கள் இந்த வழிபாடு பண்ணலாம். ஸோ உங்களுக்கு நான் வழிபாடுக்கு உள்ள அந்த தெய்வ வழிபாடை சொல்லியிருக்கிறேன். அதுபோக வீட்டில் ஒரு செய்கிற பரிகாரத்தை சொல்லியிருக்கிறேன். ரெண்டு பரிகாரம், ரெண்டுமே கல்லுப்பு சம்மந்தப்பட்டதான். சரி சார், வேறு என்ன சார் இருக்குது அப்படின்னோம்னா சில கோயில்களுக்கு போகலாம். வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. அதையும் நான் சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. அனைவரும் லைக் பண்ணுங்கள். திருநள்ளாறு போயிட்டு வரலாம். சனி பகவான் இருக்கிற சந்நிதிகளுக்கு போகலாம். குச்சனூருக்கு போகலாம். அதுபோக திருக்குள்ளிக்காடுக்கு போகலாம். திருவனைக்காவலுக்கு போகலாம். திருச்சி திருவனைக்காவலுக்கு போயிட்டு வர மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து ஓமாம்புலியூருக்கு போகலாம். ஓமாம்புலியூர் சனி பகவானுக்கு போகலாம். காகத்துக்கு தினமும் எள் கலந்த சாதம் வைக்கணும். இதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும், நான் சொல்லி தான் வைக்க வேண்டியதில்லை. அதுபோக காகத்துக்கு வந்து பிஸ்கட் வைங்க. பிஸ்கட்டு ரொட்டி துண்டு வைங்க. ஏன்னா பிஸ்கட்டு ரொட்டி துண்டு வந்து சூரியனுடைய அணுக்கரத்தில் வருது, கோதுமையில் செய்யப்பட்டது. கோதுமையில் செய்யப்பட்ட பலகாரத்தை வந்து காக்கைக்கு வச்சிங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். சரியா நேயர்களே? இது ரொம்ப முக்கியம். இதை செய்யுங்க. அப்போ சனிக்கிழமை தோறும் இரும்பு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி வழிபாடு பண்ணுங்கள். இரும்பு அகல் விளக்கு, சரியா? இரும்பு அகல் விளக்கை வந்து வீட்டிலேயே வச்சு நீங்கள் தீபம் போடலாம். வீட்டில் வந்து எந்த சாமியை வச்சுக்கலாம்? ஐயப்பனை வச்சுக்கலாம், ஆஞ்சநேயரை வச்சுக்கலாம். ஆஞ்சநேயரை வீட்டில் வச்சு கும்பிடலாம். சரியா? ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணலாம். இல்லை சிவன் வழிபாடு வச்சுக்கலாம். சிவன் படத்தை கூட வச்சுக்கலாம். சிவன் படத்தை வச்சு கூட நீங்கள் கும்பிடலாம். சிவனுக்கு வில்வம் போட்டு இரும்பு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி கும்பிட்டாலுமே சனி தோஷம் வந்து நிவர்த்தி ஆகும். கருங்கோலை மலர்களை சனி பகவானுக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் கோயிலில் தான் கொடுக்கணும். அடுத்து வந்து சனிக்கிழமை அசைவம் சாப்பிடக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, முட்டை கூட சாப்பிடக்கூடாது. சரியா? அது கொஞ்சம் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். முடியாதவர்கள் சாப்பிடலாம். முடியாதவங்க மருத்துவ ரீதியாக எடுக்கிறாங்க, உடம்புல சத்து குறைஞ்சி போச்சு, டாக்டர் டெய்லி ஒரு முட்டை சாப்பிட சொல்கிறாருன்னா சாப்பிடுங்க. நம்ம உயிர் உடலுக்கு மேலே எந்த இதுவும் கிடையாது. உடல் வளர்ப்பான் உயிர் வளர்ப்பான். அதனால் நீங்கள் உடம்பை கெடுத்துக்கிட்டு எதையும் செய்ய வேண்டாம். சில பேருக்கு உடம்புல முட்டை சாப்பிட்டு தான் ஆகணும்னு ஒரு கம்பல்சரி இருக்குன்னா கண்டிப்பாக சாப்பிடுங்க. சில வியாதிக்கு முட்டை சாப்பிட்டு தான் ஆகணும், அவங்களாம் சாப்பிடலாம். சரி, அவங்களாம் பல்ல கடிச்சிட்டு பத்தியத்தில் இருக்க வேண்டாம். எந்த ஒரு தெய்வமுமே நம்ம வந்து கஷ்டப்படணும்னு நினைக்கல. நம்ம நல்லா இருக்கணும். நம்ம எல்லாமே இறைவனுடைய குழந்தைகள். தெய்வங்கள் வந்து நம்மளோட தாய் தகப்பன்கள். அவங்க வந்து நம்ம பிள்ளை கஷ்டப்படணும், உடல் வருத்தி போகணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து ரொம்ப சுத்தமாக இருக்க வேண்டாம். கோயில் இருக்கிற ஐயர் வந்து குருக்கள் ரெண்டு சுத்தமாக இருக்கார். எல்லா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அவன் 1008 சிந்தனையில் இருப்பான். தட்டில் வேண்டாம் காசு போடுவான், அப்படியே வரவனை பார்த்துக்கிட்டே தான் இருப்பான். கொஞ்ச நேரம் தான் சாமிக்கு மந்திரம் சொல்லும் போது தான் சாமியை பற்றி நினைப்பான் இல்லையா. அவனும் ஒரு சாதாரண மனுஷன் தான். சில இதை அறிவுபூர்வமாக நினச்சி பாருங்கள். அதனால் எல்லா காரியத்தையுமே வந்து 100% நுணுக்கமாக ஆச்சாரமாக செய்ய முடியாது. மனிதன் வந்து ஆசாபாசத்துக்கு கட்டுப்பட்டு வந்தான், உணர்ச்சிகளுக்கு கட்டுப்பட்டு வந்தான். கோயிலுக்கு போகிறோம், க்யூவில் நிற்கிறோம், அங்கிட்டு பார்க்காம இருக்கோமா? எதுக்கு போகிற பொம்பளை பார்க்காம இருக்கோமா? இல்லை பின்னாடி வர பொம்பளை பார்க்காம இருக்கோமா? இல்லைன்னா பெண்ணு வந்து ஆணை பார்க்காம இருக்கா? அது மன சஞ்சலம் தான் படும். பட் சாமி கும்பிடும்போது ஒரு மனசாக கும்பிடணும். இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். இதெல்லாம் நடைமுறை வாழ்க்கையில் சாத்தியப்படும். இதெல்லாம் தாண்டி தான் நம்ம வாழ்கிறோம். சரியா? அதனால் நான் அப்படி இருப்பேன், இப்படி இருப்பேன், யோக்கியமாக இருப்பேன், ஒரே நூல் பிடிச்ச மாதிரி போவேன்லாம் யாராலும் இருக்க முடியாது. எந்த யாராலும் இருக்க முடியாது. சரியா? எந்த ஞானியாலும் இருக்க முடியாது, சித்தராலும் இருக்க முடியாது. விஸ்வாமுத்திரே மயங்கிட்டார். விஸ்வாமுத்திரே வந்து மேனகா கிட்ட மயங்கி ஒரு குழந்தையை பெற்றுக்கிட்டாரு. சரியா? சகுந்தலன்னு ஒரு பிள்ளையை பெற்றுக்கிட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு தவரிசி பிரம்மரிசியை நம்மளாம் சும்மா சாமானியப்பட்டவன். நான் பெரிய சூத்துறேன், சாரி, நான் பெரிய ஞானி சித்தேன், நான் சாமியை அப்படியே செய்வேன், கொட்டையை போட்டிருக்கிறேன், நெத்தி நிறைய ஊதியை போட்டிருக்கிறேன், அப்படியே துறவரமாக இருக்கிறேன், அப்படிலாம் சும்மா மனசுக்குள்ளே 1000 குப்பை இருக்கும். அதனால் என்ன சொல்ல வரேன்னா, லௌகிய வாழ்க்கையில் ஓரளவு யதார்த்தமாக வாழ்ந்தாலே போதும். சரியா? ரொம்பவும் மெனக்கடலாம் முடியாது, யாராலும் முடியாது. வேணால் சொல்லிக்கலாம் வெளியே, உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. சரியா நேர்களே? இதுக்கு மேலே இதை பற்றி நான் பேச விருப்பப்படலை. உண்மையை தான் சொல்கிறேன். சரியா? உண்மையை தான் சொல்கிறேன். இதெல்லாம் தாண்டி தான் நீங்கள் சாமி கும்பிடணும். சரியா? அடுத்து வந்து சனிக்கிழமை நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிங்க. ஆண்கள் வந்து சனிக்கிழமை நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். பெண்கள் வெள்ளிக்கிழமை நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிங்க. விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. விநாயகர் கோயிலுக்கு போய்ட்டு அரச மரத்துக்கு போங்க. அரச மரத்து அடியில் வந்து அரச இலையை வச்சு விநாயகருக்கு முன்னாடி சர்ப்ப விநாயகர் இருக்கணும். அரச இலையில் விளக்கு போடுங்க. நல்லெண்ணெய் எள்ளு தீபம் போட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து அனுமார் வழிபாடு பண்ணலாம். அனுமாரோட சாலிசா மந்திரத்தை சொல்லலாம். சரியா? நன்மையும் செல்வம் நாலு நல்குமே, திண்ணமும் பாவம் ஜெயந்து ஜெயமே, ஜென்ம மரணம் என்று திருமையுமே ராமன் நிகழ்த்தினால். இதை சொல்லுங்கள். ஒரு நேயர் தனுசு ராசி தான், பூராட நட்சத்திரம். அவர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் மந்திரம் சொல்லும்போது ஒழுங்காக சொல்ல மாட்டேங்கிறீங்க, சில வார்த்தையை விட்டுறீங்கன்னு. நான் ஒன்றும் பெரிய பிராமணன் கிடையாது, நான் ஒன்றும் ஆச்சாரம் கிடையாது, குருக்களும் கிடையாது. நான் ஒரு வேத ஜோதிடர், தமிழ் பண்டிதன், தமிழ் தெரிந்தவன், தமிழ் ஆர்வம் உள்ளவன். இறைவனோட அருளாளர் சொல்கிறேன். நான் ஒன்றும் குருகுலத்திலிருந்து வரல, மந்திரமெல்லாம் படிச்சுட்டு எனக்கு தெரிஞ்ச சொல்லுவேன். ஒரு சில வார்த்தைகளை மறந்துடுவேன், ஆனால் அர்த்தம் இருக்கும். அதை நினச்சி சொல்கிறேன், ஆஞ்சநேயரை நினச்சி சொல்கிறேன். சரியா? அந்த சுலோகத்தில் வேணால் சில வார்த்தைகள் முன்ன பின்ன இருக்கலாம் வழியே, நான் சொல்கிற அந்த வரிகள் வந்து கரெக்டாக இருக்கும். ஓம் ஆஞ்சநேயா போற்றி, அனுமந்தா போற்றி, வாயு புத்திரனை போற்றி, கேசரி மைந்தனை போற்றி, ராமபக்தனை போற்றி, ராமதூதனை போற்றி, ருத்ர அவதாரமை போற்றி, பஜரங்க பலியை போற்றி, மாருதியை போற்றி, அனுமந்தையா போற்றி, அஞ்சலின் புதல்வனை போற்றி, சிரஞ்சீவியை போற்றி, சஞ்சீவியை போற்றி, ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். போதும். அவருடைய நாமத்தை 10 சொல்கிறோம்ல, போதும். 10 சொன்னால் அது 1000 பெருகும்.
அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ராகு வேலையில் காலபைரவர் வழிபாடு பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். காலபைரவர் வழிபாடு வந்து ஆஞ்சநேயருடைய குரு காலபைரவர். அதனால் தேய்பிறை அஷ்டமி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை ராகு வேலையில் காலபைரவர் வழிபாடு பண்ணுங்கள். அதுக்கடுத்து வந்து அனாதை இல்லங்கள், முதியோர் இல்லங்களுக்கு உதவி பண்ணுங்கள். நோயிற்றவர்களுக்கு உதவி பண்ணுங்கள். கோதானம் பண்ணுங்கள். கோதானம் பண்ணுங்க ரொம்ப காஸ்ட்லி. பசுமாடை வாங்கி கோயிலில் விடுறது. ஏன்னா பசுமாட்டுக்கு வந்து சாப்பாடு கொடுங்க, வாழைப்பழம் அச்சு வெல்லம் கொடுங்க, சாதம் கொடுங்க. சரியா, எள்ளு சாதம் கூட கொடுக்கலாம். பசுமாட்டுக்கு எள்ளு சாதத்தை பிசைஞ்சு கூட கொடுக்கலாம். சாதத்தில் எள்ளு கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி உருட்டியாக உருண்டு கூட நீங்கள் கொடுக்கலாம். இதெல்லாம் செய்யலாம். சித்தர் பீடங்களுக்கு போகலாம், ஜீவசமாதிகளுக்கு போகலாம். சரியா நேயர்களே, சித்தர் பீடத்துக்கு போகலாம். மூல நட்சத்திரக்குள்ள சித்தர், பூர நட்சத்திரக்குள்ள உள்ள சித்தர், திருவோணத்துக்குள்ள உத்திராட நட்சத்திரக்குள்ள சித்தர். உத்திராடத்துக்கு வந்து யார்? கொங்கனார். பூராடத்துக்கு யார்? பூராடத்துக்கு வந்து ராமதேவர். மூலத்துக்கு வந்து யார்? மூலத்துக்கு வந்து நான் பார்த்து சொல்கிறேன். மூலத்துக்கு மறந்து போச்சு. ஏன்னா 27 நட்சத்திரத்துக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். மூலத்துக்கு வந்து யாருன்னு தெரியல, நான் பார்த்து சொல்கிறேன். அப்படி கேட்குறவங்க என்கிட்ட கேளுங்க, கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் பார்த்து சொல்கிறேன். ஏன்னா 27 நட்சத்திரத்துக்கு நான் வச்சிருக்கனால மூலத்துக்கு டக்குன்னு மறந்து போச்சு. பட் பூராடத்துக்கு வந்து ராமதேவர், உத்திராடத்துக்கு வந்து கொங்கனார். சரியா? ராமதேவருடைய ஒளி வந்து அழகர் கோயிலில் இருக்குது, மதுரை அழகர் கோயிலில் இருக்குது, அங்கே போயிட்டு வரலாம். அதே மாதிரி கொங்கனார் வந்து திருப்பதியில் இருக்கிறார். சரியா? கொக்கென்று நினச்சா கொங்கணவா அப்படின்னு சொன்ன மாதிரி ஒரு வார்த்தையே இருக்குது. மூலத்துக்கு வந்து எனக்கு தெரியல. சரியா? மூலத்துக்கு வந்து எந்த சித்தர்னு தெரியல. திருமூலர் கிடையாது, ஒரு சித்தர் இருக்கிறாரு, நான் சொல்கிறேன் நான். சரியா? அது தப்பாக சொல்லிடக்கூடாது. நான் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் போடுறேன். அதுபோக வன்னி மரத்தை சுற்றி வரணும். அதுபோக வசதி இருக்கிறவங்க, சொந்த வீடு இருக்கிறவங்க வன்னி செடியை வளங்க. வீட்டில் துளசி செடி வளர்க்குற மாதிரி வன்னி மர செடியை வீட்டில் வளர்த்து அந்த இலைகளை வந்து சிவனுக்கு நீங்கள் அர்ச்சனையாக போட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ வன்னி மரத்தை வழங்கி வந்தீங்கன்னா சனி பகவான் பாதிப்புலேருந்து வெளியே வரலாம். ஏன்னா இந்த காலகட்டம் வந்துருச்சு. அஷ்டாத்மா சனியில் நீங்கள் இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். பிரதோஷ காலத்தில் சிவபெருமானுக்கு வில்வேலை சாத்தலாம். அதுபோல் தினமும் ராம மந்திரம் சொல்லணும். சரியா? ராம மந்திரத்தை சொல்வது ரொம்ப சிறப்பு. ஓம் கோசல ராமா போற்றி, தசர ராமா போற்றி, கையி ராமா போற்றி, சீதா ராமா போற்றி, ஜானகி ராமா போற்றி, அனந்த ராமா போற்றி, சுந்தர ராமா போற்றி, ஸ்ரீராமா போற்றி, ராஜா ராமா போற்றி, ரகுராமா போற்றி, பலராமா போற்றி, பரசுராமா போற்றி, பட்டாபிராமா போற்றி, கோதன் ராமா போற்றி, அயோத்தி ராமா போற்றி, ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம். இதை சொல்லுங்கள். அடுத்து வருகின்ற அர்த்தாத்தம சனியிலிருந்து விடுபடுவீர்கள். சரி நேயர்களே, வீடியோலேருந்து கருதி இதோடு நிப்பாட்டிக்கிறேன். பாருங்கள், கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ரொம்ப சரியில்லை சார் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட கூட செக் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்குறது வந்து பெரிய கலை. சரியா? 5 விதமான கட்டங்களை வச்சு பார்க்கணும். சரியா? பிளானட் பொசிஷன் ஜென்ரலாக உள்ளது, பேசிக் இன்ஃபர்மேஷன், பர்சன் தசா புத்தி அந்தரம், பூஜை பரிகார வழிபாடு, அதுபோல் நீங்கள் கேட்குற கேள்விகள், இதெல்லாம் ஒரு ஜாதகர் ஒரு ஜோதிடர் வந்து சர்வே பண்ணணும். முதல்ல அப்சர்வேஷன் பண்ணணும், கால்குலேஷன் பண்ணணும். நான் யாரையும் குறை சொல்ல மாட்டேன். நான் வந்து அப்படி தான் பார்ப்பேன். என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்கக்கிட்ட நான் அந்த சீட்டை கொடுத்துருவேன், சாஃப்ட் காப்பி கொடுத்துருவேன், ஜென்ரலாக சொல்லிடுவேன், அங்கே கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்லிடுவேன்.
ப்ரிடிக்ஷன் வந்து வாய்ஸ் ரெக்கார்டு தான், சரியா? நேர்லலாம் பேச மாட்டேன். அதுக்கும் காரணம் சொல்லியிருக்கிறேன். நேரில் பேசினேன்னா நான் ஸ்கிப் ஆயிடுவேன். நான் வந்து உங்கள் ஜாதகத்துக்கு வந்து பதில் சொல்கிறேன். உங்கள் ஜாதகம் வந்து ஒரு கொஸ்டின் பேப்பர். நீங்கள் உங்கள் ஜாதகம் என்ற கொஸ்டின் பேப்பர் என்கிட்ட கொடுத்துட்டீங்க, அதுக்கு நான் ஆன்சர் எழுதி கொடுக்குறேன், அவ்வளோதான். உங்களுக்கு தேவை என்ன? பிரச்சனை தீரணும். அது எப்போ தீரும்? தீருமா தீராதா? அதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? அதுக்குண்டான பரிகாரம் வழிபாடு என்ன? இதை சொல்லிடுவேன். உங்கள் பர்பஸ் சர்வாயிரம். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் பூராடம் மூலம் உத்திராடம் நட்சத்திர நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேகாரோக்கியத்துடன் தீர்க்காலியோடு நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. இதில் சனி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்கிறேன். அந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்லலாம், சரியா? அது ரொம்ப முக்கியம். அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். சங்கடம் தீர்க்கும் சனீஸ்வர பகவான் மங்களமுங்க மனம் தந்து அருள்வார். வாழ்க வளமுடன். நன்றி.